ويعبدون من دون الله ما لا يضرهم ولا ينفعهم ويقولون هؤلاء شفعاؤنا عند الله قل أتنبئون الله بما لا يعلم في السماوات ولا في الأرض سبحانه وتعالى عما يشركون.
और ये लोग खुदा के सिवा ऐसी चीजों की परस्तिश करते हैं जो न उनका कुछ बिगाड़ सकती हैं और न कुछ भला ही कर सकती हैं, और कहते हैं कि ये खुदा के पास हमारी सिफारिश करने वाले हैं। कह दो, क्या तुम खुदा को ऐसी चीज बताते हो जिसका वजूद उसे न आसमानों में मालूम होता है और न जमीन में? वो पाक है और उसकी शान उनके शिर्क करने से बहुत बुलंद है।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினந்தோறும் செய்தி உங்களுக்கு வழங்கி வரோம்ல, அதில் திருமறையின் தோற்றுவாயாக அமைந்திருக்கக்கூடிய அல்ஹம் சூராவின் விளக்கத்தை பார்த்து வர்றோம். அதில் ஈயாக்க நஅபுது, உன்னையே வணங்குகிறோம், உன்னை மட்டும் வணங்குகிறோம் அப்படின்ற சொற்றொடரின் விளக்கத்தை நம்ம அதை அறிந்து வர்றோம்ல. அதில் மேலதிகமான சில விளக்கம் பா பார்க்க வேண்டியிருக்குங்க. நம்ம நம்ம நம்பிக்கை இருக்குல்ல, இப்போ உள்ள நம்ம தமிழ் பேசும் முஸ்லீம்களோட நம்பிக்கை வந்து எப்படி இருக்குன்னா, நபி மக்காவில் இருக்காங்கல்ல, மக்காவில் நபிகள் நாயகம் காலத்துல வாழ்ந்த அந்த மக்கள் மக்காவின் இணைகரிப்பாளர்கள் நம்பிக்கைக்கும் ஒத்தமை அமைவதாக இருக்குதுங்க. எப் அவங்க எப்படி வணங்குனாங்கன்னா, அல்லாஹுவை வந்து அவங்க நம்பாம இல்லை, அல்லாஹுவை இருக்கிறான்னு நம்பினாங்க. அல்லாஹ் கூட எங்களுக்கு இந்த தெய்வங்கள்லாம் வேணும், அல்லாஹ்ட்ட பரிந்துரை செய்து செய்து கொடுக்கும் என்று நம்பினாங்க. அப்ப இப்ப உள்ள மக்கள் எப்படி நம்புறாங்க? இப்ப உள்ள நம்பங்களும் அப்படிதான் நம்புறாங்க. செத்து போன யார் என்று அறியாத ஒரு மனிதரை அவங்க புதைத்து வைத்து கொண்டு அதுல வந்து வணக்கத்தலங்களை எழுப்பி கொண்டு அவங்கள வணங்குறாங்க. அதுபோக யார் என்று தெரியாத உண்டு உடுத்து மலஜலத்தை சுமந்திருக்கிற மனிதனை அவர் ஷேகு, அவர் ஞானி, இவர் இறைவனிட திருப்பொருத்தத்தை பார்த்தாரு, இவர் நாற்பது ஆண்டு காலம் பொதுவே முறியாம இவர் வாழ்ந்தாரு அப்படிலாம் கட்டுக்கதைகளை நம்பி அல்லாஹ் இவங்க வந்து நம்ம மனிதர்களுக்கு பரிந்துரை செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதை வந்து அந்த நம்பிக்கைக்கு ஒத்தம ஒத்தமைகிறதா இல்லையா? மக்கா காஃபிர்கள் வந்து எப்படி அல்லாஹ்வை நம்பினார்களோ அதே மாதிரி தானே இது இருக்குது. அப்படி அது சரி என்று இருந்தால் இறைவன் வந்து ஒரு இஸ்லாத்துக்கு இஸ்லாத்தை பரப்புவதற்கு ஒரு தூதர் அனுப்புறதுக்கு தேவையில்லை. அதுலயே சரியா தான் இருக்குது. அல்லாஹ்வை நம்புறாங்கல்ல, அல்லாஹ் கூட இன்னொரு தான் நம்புறாங்க, இது இவங்களுக்கு பவர் இருக்கு என்று இருந்தால் அப்படியே தூதுவர் அனுப்புறதுக்கு தேவையில்லை. அதை திருக்குரான் மூலியம் திருக்குரான் முழுவதும் அல்லாஹ் உடைக்கத்தான் செய்கிறான்.
திருக்குர்ஆன பன்னெண்டாவது நூத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றேன்னா, அவர்களில் பெரும்பாலோர் இணைப்பிற்க இணைப்பிப்பாராகவே தவிர அல்லாஹ்வை நம்புவதில்லை. அல்லாஹ் நம்புறாங்க, ஆனா இணை கற்பித்துக் கொண்டே நம்புறாங்க. இது வந்து இஸ்லாத்துல இல்ல, அல்லாஹ் ஒத்துக்கிற மாட்டாங்க. அது போக கடவுள் ஒரே கடவுளாக்கி விட்டாரா, இது வித வியப்பான செய்தி என்று முப்பத்தெட்டு அஞ்சுல அல்லாஹ் குர்ஆன்ல மக்கா காஃபிர்கள் சொல்றதா சொல்றான். இது என்ன விளங்குது நம்ம இருந்து? இவர் வந்து என்ன செய்யறாரு முகமது நபி, இவர் வந்து நம்ம கடவுள் நிறைய கடவுள் இருக்க ஒரே ஒரு கடவுள் மட்டும் நம்ப சொல்றாருலப்பா, இது எப்படிப்பா சாத்தியமாகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப உள்ள நம்பிக்கையும் அதை ஒத்தானே இருக்குது. அல்லாஹ் இருக்க, அல்லாஹ் வந்து நித்தியனா இருக்க, ஈயாக்க நபுது என்று அல்லாஹ் நம்மளை சொல்ல சொல்ல, ஆனா இவங்க என்ன மாதிரி வளர்க்குறாங்க, இவங்க அல்லாஹுக்கு நம்ம இவங்க எல்லாம் பரிந்துரை செய்வாங்க, இவங்க எல்லாம் இறைவனுடைய சக்தியை பெற்றவர்களாக இருக்கிறாங்க நம்புறாங்கல்ல, அது எவ்வளவு பெரிய தவறு என்று நம்ம விளங்கி விளங்கி கொள்ளுங்க. அடுத்தபடி அல்லாஹ் முப்பத்தி ஏழாம் வசனம் முப்ப முப்பத்தஞ்சாம் வசனம் சொல்றான், அல்லாஹுவை தவிர வணக் வணக்கத்துக்குரியவன் யார் என்று கூறப்பட்டால், வணக்கத்து என்று அவர்களுக்கு கூறப்பட்டால் பெருமை எடுப்பவர்களாக இருந்தார்கள். அப்ப அப்ப அல்லாஹ்வுக்கு தவிர வணக்கத்துக்கு யாரும் இல்லப்பான்னு நபிகள் நாயகம் பிரச்சாரம் பண்றாங்கல்ல, அப்ப அவங்க ஒத்துக்கறல. இப்ப உள்ளவங்க எப்படி நீங்க இந்த முறிதுகளையும் இந்த செத்து போன மனிதர்களையும் புதைத்து வைத்துக் கொண்டு வணங்குறீங்களாப்பா, நீங்க எப்படிப்பா அல்லாஹ்வுக்கு இணை ஏற்ப இணை ஏற்பிக்கலையா அப்படின்னு கேட்டப்ப அந்த மனு மகான்களின் பேரால் பெருமை அடிப்பவர்களாக இப்ப இருக்காங்க. டிட்டோவா இருக்குது இந்த நம்பிக்கை, இஸ்லாமிய நம்பிக்கை இல்லை என்பதை தெளிவா விளங்க முடியும். ஈயாக்க நஅபுது, உன்னை மட்டுமே வணங்குகிறோம் என்ற சொற்றொடர்களின் பாதகம் ஏற்பட்ட வண்ணம் இருக்குதுங்க. அல் அப்புறம் அது அது போக இறைவன் முப்பத்தி ஒன்பது நாற்பத்தஞ்சு அவசரங்கள் என்ன சொல்றான்னா, அல்லாஹுவை மட்டும் குறிப்பிடும் போது மறுமையை நம்பாதரின் உள்ளங்கள் சுருங்கி விடுகின்றன, அவனல்லாதரின் கூறப்பட்டால் மகிழ்ச்சி அடைகின்றன. இறைவனை மட்டும் வணங்குங்கப்பா என்று அவங்கள்ட்ட மக்கா மக்கா காஃபிர்கள்ட்ட சொல்லப்பட்டா என்ன ஆகுதுன்னா அவங்க உள்ளங்கள் சுருங்கிருதான். உள்ளங்கள் சுருங்குதுன்னா கவலையில் அவங்க உள்ளங்கள் சுருங்கிறது. சுருங்கிட்டு அவங்க என்ன செய்யறாங்க, இல்ல இல்ல எப்படி அல்லாஹ் அல்லாதவரையும் சேர்த்து கூறப்பட்டா இல்ல அவங்க உள்ளங்க வந்து மகிழ்ச்சி அடையுதான். அதே மாதிரி டிட்டோவா இப்ப உள்ளவங்க தர்காவுக்கு போய் முரீதுக்கு போய் அவங்கள்ட்ட பேசுனா அவங்க உள்ளங்கள் மகிழ்ச்சி அடையுது, அவங்க அருள்வாசி வழங்குனா அவங்க உள்ளங்கள் மகிழ்ச்சி அடையுது. அவங்க இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் மட்டும் வணங்கினால நம்மள்ட்ட சண்டைக்கு வர்றாங்கல்ல. இந்த சேம் டிட்டோவா இதுவே நபிகள் நாயகம் காலத்துல அவங்க செஞ்சாங்க. ஈயாக்க நஅபுது என்ற சொற்றொடருக்கு முறை முற்றிலும் முரணாக இப்ப உள்ள நம்ம மனிதர்களின் நம்பி நம்ம மக்கள் நம்பிக்கையும் மக்காவில வாழ்ந்த நபிகள் நாயகம் பிரச்சாரம் பண்ண காலத்துல உள்ள மக்கிய மக்கள் நம்பிக்கையும் ஒத்தமைகிறதா இருக்க ஒத்தமைந்ததா இருக்கா இல்லையா? இது நம்ம விலகி கொள்ள வேண்டும் என்றால் ஈயா. அப்புறம் அல்லாஹ் புத்தாய்ப்பா அல்லாஹ் குர்ஆன் பத்து பதினெட்டுல சொன்னா, அல்லாஹுவை அன்றி தீமையும் நன்மையும் செய்பவற்றை வணங்குகின்றன வணங்கி வணங்குகிறார்கள்.
அவர்கள் அல்லாஹ் எங்களுக்கு பரிந்துரை செய்வார்கள் என்று கூறுகிறார்கள். வானங்களும் பூமியிலும் அல்லாஹ்வுக்கு தெரிந்தவை அவங்க சொல்லிக் கொடுக்கிறார்களா? அவன் தூயவன், இணை கற்பிப்போரை மட்டும் விட்டு உயர்ந்தவனா இருக்கிறான். இதுல இருந்து நல்லா நல்லா குர்ஆனோட வசனம் பத்து பதினெட்டுல இவங்க வந்து பரிந்துரை செய்வாங்கன்னு சொல்றாங்கல்ல, இப்போ உள்ளவங்களும் இந்த சேகுமார்கள் முருதுமார்கள் பரிந்துரை செய்வாங்கன்னு சொல்றாங்கல்ல, அப்படி இல்லவே இல்லை. ஈயாக்க நஅபுது என்ற சொற்றொடருக்கு அது முற்றிலும் முரணாக இருக்குது. அல்லாஹுவை மட்டுமே வணங்கக்கூடிய நம்ம மக்கள்ல இருந்து அதை விலக்கி விடுதுங்க. ஆகவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, எந்த காலத்திலும் நம் வணக்க வழிபாடுகளை தூய்மையாக இறைவனை மட்டுமே வணங்கி ஈயாக்க நஅபுது என்ற சொற்றொடர், உன்னை மட்டுமே வணங்குகிறோம் என்ற சொற்றொடருக்கு உயிரூட்டும் விதமாக நம் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு நன்மக்களாக மறுமையிலும் இந்த உலகத்திலும் வெற்றியடைய மக்களாக ஆக வேண்டும் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள் அல்ஹம்துலில்லாஹ்வின் மேலே விளக்கத்தை பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.